கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரத்திலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மை போஷித்து பாதுகாத்து பராமரித்து வருகிறதை நினைத்து கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். சென்னையில் வேளச்சேரியில் உள்ள Elim A G சபை வழங்கும் அனுதின மன்னா. இன்றைக்கும் தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் யோவான் எழுதின சுவிசேஷம் மூன்றாம் அதிகாரம் பதினாறாவது வசனம். தேவன் தம்முடைய ஒரே பேறான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டுப்போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, அன்பு என்பது ஒரு பொருளை மற்றவங்களுக்கு கிஃப்டாக கொடுக்கிறது. அன்பு எது? ஒரு பொருளை வாங்கி கொடுப்பது தான் அன்பு. சில உதாரணத்துக்கு பழமொழி சொல்லுவாங்க, வாயிலே வடை சுடாதீங்க, வாயிலே முளம் போடாதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு பொருளை வாங்கி கொடுத்து அவர்களிடத்தில் கொடுக்கும்போது தான் அது அன்பை வெளிப்படுத்துகிறது. அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, அப்படியாக மார்க் எழுதின சுவிசேஷம் பதினாலாம் அதிகாரத்திலே சீமோன் என்கின்ற ஒரு குஷ்டரோகி வீட்டிலே இயேசு அங்கே பந்தி இருக்கிறார். அப்பொழுது ஒரு சகோதரி விலையேற பெற்ற நலத தைலத்தை எடுத்துக்கொண்டு இயேசுவின் சிரசின் மேல் ஊற்றி அவள் அன்பு கூறுகிறான். இதை ஒரு சீசன் என்ன செஞ்சினா, அவன் முறுமுறுத்து இதை தரித்திரருக்கு விற்று கொடுத்திருக்கலாமே என்று சொல்லுகிறான், ஏழைகளுக்கு கொடுக்கலாமே என்று சொல்லுகிறான். அப்பொழுது இயேசு சொல்லுகிறார், அவனை பார்த்து பதினான்கு எட்டுல சொல்லுகிறார், இவள் தன்னால் இயன்றதை செய்தாள், நான் அடக்கம் பண்ணுவதற்கு எத்தனமாக என் சரீரத்திலே தைலம் பூச முந்தி கொண்டாள். ஆம் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, அன்பு என்பது கனம் பண்ணுகிறதிலே ஒருவருக்கு ஒருவர் முந்திக் கொள்ளுங்கள். அன்பு என்பது கொடுப்பது. விலையேறப்பட்ட நலத நலத தைலத்தை இயேசுவுக்கு கொடுத்தார். அப்படியாக ஒரு ராஜா மாறு வேடத்தில் தன்னுடைய சிப்பாய்களை கூட்டிக் கொண்டு இரவு நேரமாகிவிட்டது. போய்கொண்டிருக்கிற நேரத்தில் இடி மின்னல் மழை பெய்து கொண்டிருக்கிறது. அவர் எங்கேயோ சிப்பாய்களை மிஸ் பண்ணிட்டார். இவர் ஒரு குடிசை வீடு தெரிகிறது. இந்த குடிசை வீட்டுக்கு போகிறான். அங்கே ஒரு சின்ன பையன் உட்கார்ந்துருக்கிறான். போகும்போது ஒரு ஏ அவன் ஒரு ஏழையாக இருக்கிறான். அப்பொழுது அந்த ராஜா உள்ளே நுழைஞ்ச உடனே, ஏய் என்னப்பா நான் வந்திருக்கேன், இவ்வளோ பெரிய மனுஷன் வந்திருக்கேன், வணக்கம் வைக்க மாட்டியா அப்படின்னா. என் வீட்டை தேடி நீங்கள் தான் வந்திருக்கீங்க, நீங்கள் தான் எனக்கு அன்பு செலுத்தணும் அப்படிங்கிறான். அப்போ ராஜா தன்னிடத்தை எங்கே போனாலும் பொற்காசு எடுத்துகிட்டு போவார். அந்த பொற்காசு மூட்டையை காமிச்சிட்டு, பார்த்தியா நான் இவ்வளோ பொற்காசு வச்சுருக்கேன், நான் யார் தெரியுமா? நீங்கள் யாராக இருந்தால் என்ன, இந்த ஏழை மேலே நீங்கள் உங்களுக்கு அக்கறை இல்லைன்னா நீ எவ்வளோ பொற்காசு வச்சுருந்த என்ன பிரயோஜனம் அப்படின்னோடனே ஒரு பொற்காசு எடுத்து தூக்கி போடுறான். இப்போவாது எனக்கு வணக்கம் வைப்பியா? எவ்வளோ பொற்காசை வச்சுக்கிட்டு அற்பத்தனமாக ஒரு பொற்காசை போடுறீங்களே, நான் எப்படி உனக்கு வணக்கம் வைக்கிறது? அப்பொழுது பாதி பொற்காசை எடுத்து அவனுக்கு கொடுக்குறான். உனக்கு மனம் இல்லை, இப்போவாது மன மன வணக்கம் வைக்கிறியா அப்படின்னா. இப்பொழுது உங்ககிட்டையும் பாதி இருக்குது, என்கிட்டையும் பாதி இருக்குது, அதனால் நான் வணக்கம் வைக்கணும்னு அவசியம் இல்லை. அப்போ ராஜா பார்த்தாராம், சரியான கோபம் வந்துருச்சு. தன்னிடத்தில் இருந்த முழு பொற்காசையும் அவனிடத்தில் கொடுத்து விட்டான். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, அப்பொழுது அவன் மனம் உருகிவிட்டது. ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இதிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம் பிலிப்பியர் ரெண்டாம் அதிகாரத்தில் அங்கே ஆறு ஏழு எட்டு வசனங்களை நாம் பார்க்கும் பொழுது இயேசு முழுவதுமாய் தன்னை வெறுமையாக்கினார்.
முழுவதுமாய் வெறுமையாக்கினார். தன்னை அடிமை ரூபம் எடுத்தார். உங்களையும் என்னை மீட்டெடுக்க, உங்கள் மேலும் என் மேலும் அன்பு கொடுக்க அன்பு கூற தன்னையே வெறுமையாக்கினார். மத்தேயு இருபத்தி ரெண்டாம் அதிகாரத்தில் முப்பத்தி ஏழுலேருந்து நாற்பது வசனம் வரைக்கும் பார்க்கும்பொழுது பார்க்கும்போது பத்து கற்பனைகளை இரண்டே கற்பனைகளில் முடித்து விட்டார். உன்னிடத்திலே அன்பு கூறுவது போல பிறரிடத்திலும் அன்பு கூறுவாயாக. உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் முழு மனதோடு முழு பலத்தோடும் முழு இருதயத்தோடும் அன்பு கூறுவாயாக என்று சொன்னார். ஆம், இன்றைக்கு அன்புதான். ஒருவரில் ஒருவர் அன்பாயிருங்கள். கனம் பண்ணுகிறதிலே ஒருவருக்கு ஒருவர் முந்திக் கொள்ளுங்கள். அந்த ராஜா போன உடனே அன்பை செலுத்துறார். ஆனால் நம்முடைய ராஜா வானத்தை பூமியை உண்டாக்கின சர்வ வல்லவர் நம்மிடத்தில் எதையுமே எதிர்பார்க்காதபடிக்கு அன்பு கூர்ந்தாரே. ரோமர் ஐந்தாம் அதிகாரம் எட்டிலிருந்து பத்து வசனம் வரைக்கும் பார்க்கும்போது பிதாவாகிய தேவன் தம்முடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை அவருடைய மரணத்தினாலே அன்பு கூர்ந்தார். சிலுவையிலே தம்முடைய குமாரனாகிய இயேசுவை மரிப்பதற்கு ஒப்பு கொடுத்தார். அந்த மரணத்தின் மூலமாக, இயேசுவின் மரணத்தின் மூலமாக நம்மில் அன்பு கூர்ந்தார். நீங்களும் ஒருவர் மேல் ஒருவர் அன்பாயிருப்பீங்களா? கனம் பண்ணுகிறீர்கள் ஒருவருக்கு ஒருவர் முந்திக் கொள்வோமா? உலகத்தாரிடத்தில், புறஜாதி மக்களிடத்தில் நாம் எதையாவது கொடுத்து அன்பு செலுத்துவோமா? உங்களுக்காக ஜெபிக்கட்டுமா? பரலோக பிதாவே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்கப்பா. எங்களுக்காக சிலுவையில் அடிக்கப்பட்டீர், நொறுக்கப்பட்டீர். எங்கள் மேலே அன்பு செலுத்துறதுக்கு விலையப்பட்ட விலையேற்பட்ட ரத்தத்தை கொடுத்தீர். விலைக்கிரயம் கொடுத்து எங்களை வாங்கியிருக்கிறீர். நாங்கள் ஒருவரில் ஒருவர் அன்பாயிருந்து இந்த உலகத்தில் அன்பை வெளிப்படுத்த, இயேசுவை பிரதிபலிக்க எங்களுக்கு உதவி செய்யும். ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதியும். கணவன் மனைவி பெற்றோர்களுக்குள்ள அன்பாயிருக்க உதவி செய்யும். விசுவாசிகள் எல்லாம் ஒருவரில் ஒருவர் அன்பாயிருக்க உதவி செய்யும். ஆசீர்வதி இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you everybody. Thank you.